ஹாய் ஒன், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரவுண்ட் டூ இப்போ வந்து டே த்ரீல இருக்கீங்க. சாய்ஸ் லாக் பண்ணும் நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஸோ சாய்ஸ் லாக் வந்து எப்படி எப்போ பண்ணலாம், எப்படி பண்ணலாம், இதில் என்ன இஷ்யூஸ் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நிறைய பேர் வந்து கடகடன்னு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி ஃபஸ்ட்டு நாளே சாய்ஸ் லாக் பண்ணவங்களாம் இருக்கான், ரெண்டாவது நாள் சாய்ஸ் லாக் பண்ணவங்களும் இருக்கான். சரி ஓகே, அது அவங்கவுங்க இஷ்டம். ஸோ இன்னைக்கு சாய்ஸ் லாக் பண்ணுற மாதிரி தான் மணி இப்போ ஒரு மணி ஆகுது. நீங்கள் பெரும்பாலும் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லபடியாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டால் ரவுண்ட் டூ மாணவர்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணியிருக்காங்க. நான் பார்த்த வரையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சில மாணவர்கள் மட்டும் அடைப்பிடித்து கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரவுண்டு ஒன்ல சார் டயர் ஒன்ல வரக்கூடிய காலேஜஸ் மட்டும் நம்பி வச்சிருக்காங்க. ஒரு நூற்றி எழுபத்தி ஆறுக்கு மேலே இருந்தால் பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா உங்க கூட ரவுண்டு ஒன்று இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கு கம்மியாக இருக்கும்போது அந்த டயர் ஒன்னு வச்சுட்டு டயர் டூலையும் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாதிரி கோர்ஸ் வைக்கிறது நல்லது அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். நிறைய பேர் அது கேட்கல. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய பேர் நல்லா தான் பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்போ சாய்ஸ் லாக் எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சாய்ஸ் லாக் பண்ணும்போது ஒரு ஓடிபி கேட்கும். அந்த ஓடிபி மூணு டைமுக்கு மேலே அடிச்சு அடிச்சு விளையாண்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் லாக் தான் ஆகும் தவிர மேனுவல் லாக் பண்ண முடியாது. இப்போ மேனுவல் லாக்கும் ஆட்டோமேட்டிக் லாக்கும் என்ன வித்தியாசம்? ஆட்டோமேட்டிக் லாக் அப்படிங்கிறது அஞ்சு மணிக்கே லாக் ஆயிடும்னு சொல்லி சிஸ்டம் சொல்றாங்க, லாக் ஆயிரும். நான் என்ன சொல்றேன்னா, நீ யாருக்கிட்டையாவது சாய்ஸ் புள்ளிங்க்கு ஹெல்ப் கேட்டிருப்ப, என்கிட்டையும் கேட்டிருப்பாங்க நிறைய பேர், இல்லை நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டிருக்கலாம், ஐடி பாஸ்வேர்டை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிருக்கலாம்.
நீங்கள் தான் பண்ண சொன்னேன். நீங்கள் தான் எல்லாமே சொன்னாங்க. எத்தனை வாட்டி
இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு குளறுபடிகள் இருந்தாலும் இது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. எங்கிட்ட பண்ற மாணவர்கள் ஒரு சர்வீஸ் பேஸ்ல பண்ணி கொடுக்குறேன், ஓகே, எல்லாருமே பண்றாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, சாய்ஸ் லாக் வந்து மேனுவலா பண்ணுங்க.
இவ்வளோ தூரம் வந்து தப்பு தான் சொல்கிறாங்க.
ஏன் நான் மேனுவலா பண்ண சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் சாய்ஸ் லாக் முடி வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா கன நேரத்துல உங்க வீட்டிலே இருக்கட்டும், வீட்டில் ஒரு சில அப்பா ஒரு மனசுல நினைச்சிட்டு இருப்பாரு, அம்மா ஒரு மனசுல நினைச்சிட்டு இருப்பாங்க, பையன் ஒரு நினைச்சிட்டு இருப்பான், வீட்டிலே அந்த கிளாஸ் வரும்.
நீங்கள் நாளைக்கு மறக்காமல் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
அதே மாதிரி யார்கிட்ட தேர்ட் பார்ட்டி கிட்ட ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து முடிஞ்சு போச்சு, அவங்க கூட மாத்திரக்கு வாய்ப்பு இருக்கு. எதுக்கு வம்பு? ஆட்டோமேட்டிக்கா ஸ்டாண்டர்டா எல்லாருமே இப்போ ரெண்டு மணிக்கு மூணு மணிக்குள்ள லாக் பண்ணிடுங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு மணி ஆயிடுச்சு, சர்வர் இஷ்யூ வரலாம், ஒரு சில காலகட்டத்தில வந்திருக்குது. ஸோ சர்வர் இஷ்யூ வரலாம். வரதுக்குள்ள உங்க சாய்ஸ் ஃபில்லிங்கை எதை பார்த்து செக் பண்ணிட்டு எல்லாம் போட்டிங்கன்னு செக் பண்ணிட்டு உங்களோட சாய்ஸ் லாக்கை மேனுவலாக பண்ணிடுங்க. அதைத்தான் எங்க மாணவர்கள்ட்ட சொல்றேன். நிறைய மாணவர்கள் அஞ்சு மணிக்கு பண்றேன், ஆட்டோமேட்டிக்கா லாக் ஆகி நிற்கிறேன், அதெல்லாம் உங்க இஷ்டம். சர்வர் இஷ்யூ வர்றது இல்லை உங்களோட சாய்ஸ் ஆர்டர் மாறுறதெல்லாம் அது உங்களோட இது. நான் நல்லதுக்கு சொல்றேன், நீங்க வந்து மேனுவலாவே லாக் பண்ணிடுங்க. ஒரு டூ ஓ கிளாக் டூ தேர்ட்டிக்கே லாக் பண்ணிடுங்க. என்ன கேட்டா ஒரு சேஃபர் ஜோனுக்கு இருந்துருங்க. நீங்க மூணு நாள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டீங்கல்ல, ஒரு சேஃபர் ஜோனுக்கு சாய்ஸ் லாக் பண்ணிடுங்க. ஏன்னா சாய்ஸ் லாக்ல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு. ஸோ அதனால தயவு செய்து அந்த சாய்ஸ் லாக்கை கொஞ்சம் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு அந்த லாக் பண்ணிடுங்கன்னு சொல்கிறேன். ஒருவேளை எங்கள் டீம்ல இருந்து உங்களுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா நீங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுங்க. சாய்ஸ் லாக் பண்ணுனா பண்ணுங்க. எதுக்காக பண்ண சொல்கிறாங்கன்னு ரீசன் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதான் மேபி சர்வர் இஷ்யூஸ்க்காக. ஸோ அதனால சொல்கிறேன். சரி, ரவுண்டு டூவை பற்றி இப்போ பேசுவோம். ரவுண்டு டூ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு பேர் இருந்தாங்க. இப்போ சாய்ஸ் ஃபில்லிங் எவ்வளோ பேர் பண்ண கூடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் பேர் பண்ணியிருப்பாங்க எனக்கு தோணுது. எல்லா ரிப்போர்ட் வந்தால் தான் தெரியும். இப்போ நாளைக்கு உங்களுக்கு என்ன காலேஜ் கிடைக்க போகுதுங்கிறது தெரிய போகுது. காலையில அந்த காலேஜ் கிடைச்ச உடனே அப்வேர்டு கொடுக்கறதா இல்லை டிக்ளைன் கொடுக்கறதா ஜாயின் கொடுக்கறதா இல்லை வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இதை பத்தின வீடியோ சாயங்காலம் வரும். சாயங்காலம் என்ன ஆப்ஷன் கொடுத்தா நல்லது, உங்களுக்கு அப்வேர்டு மூமெண்ட்னா என்ன அப்படிங்கிறது சாயங்காலம் ஒரு வீடியோவில் நான் சொல்றேன். இப்போதைக்கு வந்து நீங்க ரொம்ப டென்ஷன் ஆகிக்க வேண்டாம். நாளைக்கு நல்ல காலேஜே கிடைக்கும்னு சொல்லிட்டு நல்ல குரூப்பு நல்ல காலேஜ் கிடைக்கும்னு சொல்லிட்டு மனசுல வேண்டிக்கோங்க. ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் உங்களுக்கு வந்து கிளிக் பண்ற மாதிரி இருக்கும். Accept and join, accept and upward. Decline கொடுக்குற மாதிரி இருந்தா தேர்ட் ரவுண்ட் போயிட்டு இருந்தீங்கன்னா சத்தியமா சொல்றேன், அதை விட பெரிய முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. தேர்ட் ரவுண்ட்ல ஒரு லட்சம் பேர் அங்க காத்துக்கிட்டு இருக்கான். உனக்கும் சீட்டு கிடைக்காம அங்க போய் நீ வந்து அவன் சீட்டையும் எடுத்துட்டு தேவையில்லை, இங்கேயே நீ வந்து நல்லபடியா எடுத்துக்க. ஸோ அதனால டிக்ளைன் கொடுக்குற நிலைமைக்கு வர வேண்டாம். Not allotted வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் சொன்னேனே, ஒரு சில மாணவர்கள் அடம்பிடித்து கொண்டு அந்த கோர்ஸை மட்டும் வைத்துக் கொண்டு சும்மா வந்து ஒரு சாய்ஸ் கிளிக் பண்ணா உங்களுக்கு வந்து இதாயிராது. ஸோ அதனால கொஞ்சம் காம்ப்ரமைசேஷன் வாங்கல, அப்பதான் நமக்கு not allotted வராது. புரிஞ்சுக்கோங்க. நூத்தி எழுபதுக்கு மேல எடுத்தவனே பயந்துட்டு இருக்கான், நூத்தி அறுபது எடுத்தவன் பயப்படாம சாய்ஸ் ஃபில்லிங் பண்றான். ஓகே, தைரியம் தான், பட் not allotted வருமா? ஏன்னா உங்க சாய்ஸஸ் எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு தம்பிங்களா. ஒரு அறுபது ஐம்பது சாய்ஸ் கூட சரியா இல்லை. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு not allotted வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ அதனால தயவுசெய்து அந்த சரி கட்டிட்டு ஒரு ரெண்டரை மூணு மணிக்குள்ள உங்களோட சாய்ஸ் லாக்கே மேனுவலாக நீங்க உங்க கையிலே ஓடிபி அடிச்சு பண்ணிடுங்க. நான் என்னுடைய மாணவர்களுக்கும் அதான் சொல்றேன், நான் ப்ரிஃபர் பண்றது அதுதான். நான் ஒரு அலாரம் மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன், சீக்கிரமா லாக் பண்ணுங்க. ஏன்னா வந்து சர்வர் இஷ்யூ வந்தா நீங்க ஆட்டோமேட்டிக் லாக்குக்கு போக வேண்டியது இருக்கும். ஆட்டோமேட்டிக் லாக் ஒரு ஏழு அஞ்சு மணிங்கிறது ஏழு மணி கூட ஆகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ப்ராசஸ் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ வெப்சைட் லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா என்ன ஆகும்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் வருது. அதனால திடீர்னு ஆறு மணியா அஞ்சு மணியா ஏழு மணியான்னு தெரியாது, திடீர்னு டிஎன்ஏ வெப்சைட் வந்து எல்லா பிளாங்க் ஆகி லோட் ஆரம்பிச்சிடும். அதனால தான் உன் திருப்திக்கு மாறாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உன் திருப்திகரமாக உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி சொல்லிட்டு இருக்கேன். நான் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு சாய்ஸ் லாக் பண்ணு, சாய்ஸ் லாக் மேனுவலாக பண்ணு, ஓகேவா? இன்றைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தரேன். நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணி கூட லாஸ்ட் மினிட்ல கூட என்ன பண்ணணும்னு நீங்கள் கேட்டுக்கலாம். எனிவே சாயங்காலம் ஒரு வீடியோவில் வந்து நான் பேசுகிறேன். நாளைக்கு ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே நல்ல காலேஜ் கிடைக்கும், நல்ல கோர்ஸ் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காத கோர்ஸ் பிடிக்காத காலேஜ் கிடைச்சதுன்னா அது என்ன பண்ணலான்னு பாருங்க. மேலே என்ன இருக்கு, அப்வேர்டு கொடுத்தா கிடைக்குமா அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் யோசிங்க. ஸோ சும்மா நீங்கள் வந்து தேர்ட் ரவுண்ட் போகிற வழியை பார்க்காதீங்க, ஓகேவா? இல்லைனா பெட்டர் நீங்கள் வந்து ரவுண்ட் டூ பண்ணாமலே இருந்திருக்கலாம், மேனேஜ்மெண்ட் கோட்டா போய் சேர்ந்துருக்கலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு கிடைத்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டு ரவுண்டு த்ரீ போனீங்கன்னா அநியாயம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து இந்த வார்த்தையை என் வாயில சொல்ல வைக்காதீங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டாங்கிறது. ஸோ கவுன்சிலிங் மூலயமா எடுக்கணும் தான் என்னோட விருப்பம். ஸோ அதனால் கவுன்சிலிங் மூலியமாகவே எடுத்துருங்க, நல்லபடியாக நல்ல சீட் எடுத்துருங்க. அதனால சாய்ஸ் ஃபில்லிங் கணக்கச்சிதமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, ஓகேவா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை என்ன ரிப்போர்ட்டுங்கிறது எங்கிட்ட பண்ணவங்களும் சரி நீங்களும் சரி எனக்கு அனுப்புங்க. நம்ம என்ன கொடுக்கலாம், என்ன ஆப்ஷன் கொடுக்கலாம்னு பார்க்கலாம். Thank you.